ஓம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முருகா, ஓம் சரவண பவா. எனது இனிய தமிழ் ஆன்மீக அன்பர்களே, வேல்மாறல் என்கின்ற பதிகம் உங்க எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். நிறைய பேர் அதை பாராயணம் செய்து கொண்டும் இருப்பீர்கள். அதை பற்றிய பல பிரயோக முறைகள் இன்றைக்கு உங்களுக்கு பலரும் 6 விளக்கு ஏற்றுங்கள், 6 நாள் சொல்லுங்க, இல்லை ஒவ்வொரு நாளும் 6 முறை சொல்லுங்கள், இப்படி பல பிரயோக முறைகளும் இன்றைக்கு சமுதாயத்தில் நமக்கு உங்களுக்கு இறைவனுடைய அருளாலே உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன என்றால், முருகப்பெருமானினுடைய அனுகிரகத்தினால இந்த வேல்மாறல் பதிகம் பல வருஷங்களாக நாங்கள் பாராயணம் பண்ணி கொண்டு வரோம். பல வருஷங்கள் நான் சொல்ல போனால் இப்பொழுதுதான் நிறைய பேர் வேல்மாறல் என்பது என்ன என்பது தெரிந்திருக்கிறீங்க. நம்ம ரொம்ப வருஷமாக அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 15 வருஷத்துக்கு மேலே இருக்கும் இந்த வேல்மாறலை நம்ம படிக்க வைத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த வேல்மாறல் அதில் என்ன ரகசியங்கள் இருக்கின்றது என்பதை இந்த முருகப்பெருமானுடைய யுகம் இப்போ இருக்கு. கண்டிப்பாக அவருடைய அனுகிரகமும் அவருடைய அருளும் எல்லா இடங்களிலும் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கின்றது. இன்றைக்கு நம்ம ஆன்மீக பாதையில பயணிப்பதற்கு நமக்கு முன்னின்று நடத்தக்கூடியது இந்த முருகருடைய வேலே. அதுதான் அந்த அடிப்படையான ஒரு தத்துவம். வேலை வழிபாடும் வேல் வழிபாட்டு முறைகளும் இன்றைக்கு பல முறைகள்ல நமக்கு வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது நான் உங்களுக்கு என்ன வைத்திருக்கின்றேன் என்பதை மட்டும் நான் இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். இந்த வேல்மாறல் பதிகத்தில் மறைந்திருக்கக்கூடிய உள் அர்த்தங்களும் கருத்துக்களும் உங்களுக்காக விளக்கி கொடுப்பதற்காக ஒரு பயிற்சியை நான் நடத்தி கொண்டு வருகின்றேன். இதை இப்பொழுது உங்களுக்கு நான் கொடுக்கிறதற்கு தயாராகிறேன். பல வட இந்திய அன்பர்கள் வேல்மாறலை நம்மிடத்துல கற்றுக்கொண்டு, ஏன்னா அவங்களுக்கு விளக்கங்கள் பூரா இங்கிலீஷில் கொடுத்துட்டு தமிழில் ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி கொடுத்து பல பேர் இதனுடைய அற்புதமான பலன்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை பகவான் எனக்கு கொடுத்திருக்கான். இமாச்சல பிரதேசத்தில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நமது அன்பர்கள் வேல்மாறலை பாராயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இமய மலையிலும் வேல்மாறல் ஒலிப்பதற்கான ஒரு சிறு கருவியாக பகவான் முருகருடைய அருள் எனக்கு அனுகிரகம் புரிந்திருக்கிறது. இப்பொழுது தமிழ் அன்பர்களே, இந்த வேல்மாறல் விஷயத்துல என்ன விஷயங்கள் நம்ம கொடுக்க போறோம் என்றால், வேல்மாறலுக்கென்று ஒரு அழகான ஒரு யந்திரத்தை அவனுடைய அருளால் நான் வடிவமைத்து இருக்கின்றேன். இது அவனுடைய பாதத்துல அமர்ந்து அவரிடத்துல கேட்டு கேட்டு வாங்கி அதுல சில சில மாற்றங்களை ஏற்படுத்தி வகுத்து ஒரு வரைபடம், ஒரு யந்திரமா வடிவில் இப்போ நாம கொடுத்துட்ருக்கோம். இது இன்னும் தமிழகத்துல பிரபலப்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் நான் இதனை பயன்படுத்தி மக்கள் அதில் இருக்கக்கூடிய பலன்களை அனுபவித்து திரும்பி வந்து எனக்கு சொல்லும் வரையில் வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட இது நாம வடிவமைத்து ஒரு 5-6 வருடங்கள் ஆகின்றன. இதை பல அன்பர்கள் பயன்படுத்தி அதன் பிறகு அதை எனக்கு சொல்லும் பொழுதுதான் நான் மக்களிடத்தில் துணிந்து இதை கொடுக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு இன்றைக்கு நான் வந்ததனால இதை நான் இப்பொழுது உங்கள் முன்பாக திறந்து வைக்கின்றேன். அது முருகப்பெருமானின் பரிபூரண அனுகிரகத்தினால் கிடைக்கப்பட்ட ஒரு யந்திரம். அதை பார்க்கும் பொழுது எப்படி நீங்கள் ஸ்ரீ சக்கரத்தை பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது அம்பாளோட கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கின்றதோ, அதை போலவே வேல்மாறல் யந்திரத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய குண்டலினி சக்தியும் தூண்டப்படுகிறது, வேலனுடைய பரிபூரண அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரயோக முறையானது தினசரி ஒரு முறை வேல்மாறல் பாராயணம் செய்து 66 நாட்களுக்கு தொடர்ந்து நீங்க இந்த வேல்மாறல் பாராயணத்தை செய்யும்படி இருக்கும். இடையிலே பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள் மற்ற குறுக்கீடுகள் வந்தால் எப்படி செய்வது என்பதும் உங்களுக்கு விளக்கி தரப்படும். இந்த பயிற்சியில ஒவ்வொரு வரியில் இருக்கக்கூடிய மறைந்துள்ள அர்த்தங்களும் ஒவ்வொரு பாடலுக்கு உண்டான அதனுடைய பலன் என்ன என்பதும் உங்களுக்கு விளக்கி கொடுக்கப்படும். ஒரு குறிப்பிட்ட நோய்க்காகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காகவோ ஒரு வரியை நீங்கள் ஒரு கவியை நீங்கள் பாராயணம் செய்ய வேண்டும் என்றால் அதுவும் இந்த பயிற்சிகளில் விளக்கி கொடுக்கப்படும். இந்த பயிற்சி அடுத்த பேட்ச், அதாவது குரூப் நம்ம ஆரம்பிக்கின்றோம். ஏனென்றால் தமிழ் அன்பர்கள் நிறைய பேர் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைப்பதில்லை என்று சொன்னதுனால இந்த விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். இதுவரையிலும் இந்த கிளாஸஸ் எல்லாமே ஆங்கிலத்தில் வேல்மாறல் வகுப்பு நடந்து கொண்டிருந்திருக்கிறது இதுவரையிலும். அதனால இப்போ தமிழன்பர்களுக்காக தமிழில் வேல்மாறல் வகுப்பு நடத்த போகின்றேன். இதற்கான முன்பதிவு ஆரம்பித்திருக்கின்றோம்.
கந்தசஷ்டி விரதத்திற்கு முன்பாக இந்த வகுப்புல கலந்து கொண்டு வேல்மாறல் பிரயோக முறையை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்றால், சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது எப்படி விரதம் இருந்து வேல்மாறலை பாராயணம் செய்து முழு பலனை அனுபவிக்கலாம் என்பது இந்த பயிற்சி வகுப்புல நான் உங்களுக்கு கற்றுத்தர இருக்கின்றேன். இதற்கு மேற்கொண்டு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். முருகனுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு பாத்திரமாவோம். அதாவது உண்மையா சொல்றேன், மனம் வேதனையில சொல்றேன். ஏன்னா அன்பர்கள் பல வகையில இன்னைக்கு துன்பத்துல அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு அழகான ஒரு ஔஷதம் என்கின்ற ஒரு மருந்து நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த முருகப்பெருமானுடைய அருள். அதை எப்படி, ஏனென்றால் வேல் மாறல் மகா மந்திரம். மந்திரம் என்ன, மந்திரம் என்றால் என்ன என்றால் அது நமக்கு பலனை அளிக்கும், கர்மங்களை களையக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு படைப்பு. இந்த பயிற்சியில சேரும் பொழுது பல விஷயங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க இருக்கின்றேன். நேரடியாக நானே இந்த பயிற்சியை உங்களுக்கு அளிக்க இருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருப்போம். ஸ்ரீமாத்ரே நமஹ.